பாகவதர் ஒருவர் அருமையாக பாடுவார். ஆனால் சிறிது தலைக்கணம் பிடித்தவர். இருந்தாலும் அவரது இசை அருமையாக இருப்பதால் கச்சேரிகளுக்கு குறைவில்லை. ஒரு தடவை அப்படி கச்சேரிக்கு போகும்போது நன்றாக மழை பிடித்து கொண்டது. கச்சேரியை கேட்க ஒருவர் கூட வரவில்லை. இவரும் ஒரு குதிரைக்காரன் மட்டுமே இருந்தார்கள். இவருக்கோ தர்ம சங்கடம். போயும் போயும் ஒருத்தனுக்காக பாடுவதா என்று நினைத்தார். அவனிடமே கேட்டார். அவன் சொன்னான், ஐயா, என்னிடம் 50 குதிரைகள் உள்ளன. ஒரு குதிரையை தவிர மற்ற எல்லா குதிரைகளும் மேய்ச்சலுக்கு போய்விட்டாலும் கூட இருக்கும் அந்த ஒரு குதிரைக்கு கொள்ளும் தண்ணியும் வைப்பது என் கடமை என்றான். அவருக்கு பொட்டில் அறைந்தது போல் இருந்தது. உடனே அவன் ஒருவனுக்காக பாட ஆரம்பித்தார். 2 மணி நேரம் பலவித ராகங்களில் அற்புதமான கச்சேரி. எப்படி என்றார் அவனிடம். இப்போது அவன் சொன்னான், ஐயா, என்னிடமுள்ள 50 குதிரைகளுக்கான உணவை ஒரு குதிரைக்கு ஒரே நேரத்தில் தரமாட்டேன் என்றான். பாகவதற்கு மீண்டும் அதிர்ச்சி. தலைக்கணம் அழிந்து சரியான பாதைக்கு செல்ல வழி காண்பித்த குதிரைக்காரனுக்கு நன்றி தெரிவித்தார் பாகவதர். நன்றி.